இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: திருந்த மறுத்த நகரங்களுக்கு சாபம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 11, இறை வாக்கியங்கள் 20 முதல் 24 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இங்கே குறிப்பிட்டுள்ள பெத்சாய்தா, கொராசின், கப்பர்நாகும் போன்ற நகர்கள் கலிலேய நகர்கள்தான். இருப்பினும் அவற்றின் குடிகள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தெரிகிறது. இது கலிலேயா நகர் வாழ் மக்களாகிய மேட்டுக்குடி மக்கள் என்றும் மீனவர்கள் போன்ற ஊர் ஒதுக்கில் வாழ்ந்த எளியவர்கள் என்றும் சமுதாயம் பொருளாதார வசதிகளை முன்னிட்டு பிளவுபட்டிருந்திருக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. கலிலேய பாமரர் மட்டுமே திரளாய் இயேசுக்கு பின் சென்றன. ஆனால் நகர்வாழ் மக்கள் இயேசுவை புறக்கணிக்கவே செய்தனர். எனவே ஒருபுறம் சமய தலைவர்களும் மற்றொரு புறம் பொருளாதார செல்வாக்கு படைத்தோரும் இயேசுவையும் அவரது நற்செய்தியும் ஏற்க தயங்கினார்கள் என்பது தெளிவாகிறது. அன்பார்ந்தவர்களே, இயேசு வல்ல செயல்கள் பல நிகழ்த்திய நகரங்கள் மாறவில்லை. அந்த நகரங்கள் தான் கொராசின், பெத்சாய்தா மற்றும் கப்பர்நாகும். இயேசு இந்த நகரங்களில் பல அற்புதங்களையும் புதுமைகளையும் செய்திருக்கிறார். ஆனாலும் அவையெல்லாம் விழலுக்கு இழைத்த நீர்தான். அவர்கள் செய்த தவறு என்ன? இயேசு எதற்காக இவ்வளவு கடினமான வார்த்தையை பயன்படுத்த வேண்டும்? இந்த நகரத்தில் உள்ள மக்கள் இயேசுவை பார்த்திருக்கிறார்கள், இயேசுவின் வார்த்தை கேட்டிருக்கிறார்கள், அவரின் புதுமைகளை பார்த்து வியந்திருக்கிறார்கள். இவ்வளவு கடவுளின் மகனை நேரடியாக பார்க்க வாய்ப்பு பெற்றிருந்தும் அவர்களின் வாழ்வு மாற்றம் பெறவில்லை. ஒருவேளை இந்த வாய்ப்பு வேறு யாருக்காவது கொடுக்கப்பட்டிருந்தால் அவர்கள் திருந்திருப்பார்கள், கடவுளின் தண்டனை தீர்ப்பிலிருந்து தப்பி பிழைத்திருப்பார்கள். எந்த அளவுக்கு கொடுக்கப்படுகிறதோ அவ்வளவுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது.
இயேசுவை அருகிலிருந்து பார்க்கும் சலுகை பெற்றிருந்தும் அவர்கள் அதற்கு தங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளவில்லை. அந்த சலுகையை பயன்படுத்தி வாழ்வை மேம்படுத்த முயற்சி எடுக்கவில்லை. இயேசு கொராசின், பெத்சாய்தா மற்றும் கஃபர்நாகும் நகர்களை பார்த்து ஐயோ கேடு என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இயேசு இந்த வார்த்தையை பயன்படுத்தும் பொருள் கோபத்தை வெளிப்படுத்துவதில்லை, மாறாக வருத்தத்தை வெளிப்படுத்த அர்த்தத்தில் இங்கே பேசுகிறார். அதற்கு இரண்டு காரணங்களை நாம் சொல்லலாம். ஒன்று, இந்த நகரங்கள் கடவுளின் அருளை புரிந்து கொள்ளவும் இல்லை, புரிந்து கொள்ள முயற்சி எடுக்கவும் இல்லை. கடவுள் வெளிப்பாடு இந்த நகரங்களில் இருந்தும் அதை அவர்கள் பொருட்டாக எடுக்கவில்லை. இரண்டாவது, ஒரு விதமான புறக்கணிப்பை அவர்கள் இயேசுவிடத்தில் காட்டினார்கள். அவர்கள் இயேசுவை தாக்கவில்லை, தங்கள் பகுதிகளில் போதிக்கக்கூடாது என்று கடிந்து பேசவில்லை. ஆனாலும் அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. கடவுளின் மாண்பை மாட்சிமையை அறிய ஏராளமான வாய்ப்புகள் அவர்களுக்கு தரப்பட்டிருந்தும் அதை அவர்கள் உணர புரிந்து கொள்ள மறந்துவிட்டன. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்துகின்றேனா? இறை வார்த்தையை நான் இதயத்தில் விரும்பி ஏற்று உண்மையான மனமாற்றம் பெறுகின்றேனா? எனது செயல்கள் இறைவனால் பாராட்டப்படக்கூடியதாக உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்பை நாங்கள் சரியாக பயன்படுத்தவும், இறை வார்த்தை இதயத்தில் விரும்பி ஏற்று உண்மையான மனம் பெற்று வாழவும், எங்களது செயல்கள் உம்மால் பாராட்டக்கூடியதாக அமையவும் வரம் தாரும். ஆமீன்.